கட்டுரை: மௌலானா முகமதலியின் மத பக்தி. மௌலானா முகமதலி ஒரு கூட்டத்தில் பேசும்போது, இஸ்லாத்தை அழிக்க விரும்புவோரின் கையிலிருந்து அதை காப்பாற்ற வேண்டுமென்றும், இது சமயம் இஸ்லாத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறதென்றும் சொல்லி வருகையில்,
நாம் இந்துக்களுடன் நேசபாவமாயிருக்கத் தயார். ஆனால் நம்மோடு சண்டை போட இந்துக்கள் விரும்பும் பட்சத்தில் இந்தியாவில் உள்ள 7 கோடி முஸ்லிம்களும் 21 கோடி இந்துக்களை பணிய வைக்க முடியும். நமது நபிகள் நாயகம் காலத்தில் 15 பேர் சேர்ந்து ஒரு சைனியத்தை ஜெயித்து விட்டார்கள். ஆகையால் 7 கோடி முகம்மதியர்கள் 21 கோடி இந்துக்களை ஜெயிப்பது கஷ்டமல்ல.
என்று சொன்னாராம். இதை சுதேசமித்திரன் இந்துக்களுக்கு முகம்மதியர்கள் பேரில் துவேஷம் உண்டாகும்படி மௌலானா முகமதலியின் முழக்கம் என்கிற தலைப்பின் கீழ் இதை எழுதியிருக்கிறது. மௌலானா பேசியவைகளில் நமக்கொன்றும் ஆச்சரியமில்லை. மௌலானா கணக்கில் தவறிவிட்டார் என்று எண்ணுகிறோம். 21 கோடி இந்துக்களை அடக்க 7 கோடி முஸ்லிம்கள் தேவையில்லை. இதே 21 கோடி இந்துக்கள் என்போர்களை முக்கால் கோடிக்கும் குறைவான பிராமணர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களாய் தலையெடுக்க ஒட்டாமல் பணிய வைத்திருக்கவில்லையா? விபசாரத் தரகில் ஜீவிக்கும் பிராமணனை கூட ஜமீன்தாரரான பிராமணரல்லாத இந்து தூது கடிதம் வாங்கும் போதும் சுவாமி என்று கூப்பிடவும் தலைவணங்கி கும்பிடவும் அவன் ஆசீர்வாதம் சொல்லி கடிதம் கொடுக்கவும் தானே நடந்து வருகிறது. ஒரு சமூகம் எவ்வளவு பெரிய எண்ணிக்கை உள்ளதானாலும் தங்களுக்குள் அன்பும் ஒற்றுமையும் இல்லாமல் ஒருவரை ஒருவர் தீண்டாதவராய் பார்க்கக்கூடாதவராய் மதித்துக் கொண்டு மக்களை பிரித்து வைத்து ஒருவர் உழைப்பில் ஒருவர் பிழைக்க நினைத்துக் கொண்டு இருப்பவர்களை உள்ளே வைத்திருக்கும் வரையில் மிகச் சிலரால் பணிய வைத்து விடலாம். இதற்கு அனுகூலமாக நமது நாட்டில் பிராமணியம் இருக்கும் வரை நம்மை யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சுலபமாய் பணிய வைக்க முடியும். ஆதலால் மௌலானா சொல்லுவதில் கணக்கு தவறு இருக்கிறதே தவிர அதிசயம் ஒன்றும் இல்லை. அவரும் நாம் முகமதியர்களோடு சண்டை போட நினைத்தால்தான் தன்னால் இந்துக்களை பணிய வைக்க முடியும் என்கிறாரே தவிர மற்றபடி பிராமணர்களை தங்களுக்கு அன்னமளிப்பவர்களை பணிய வைத்திருப்பதைப் போல் அல்ல. ஆதலால் மௌலானா சொன்னதில் யாரும் குற்றங்கருத மாட்டார்கள் என்றே நினைக்கிறோம். குடியரசு கட்டுரை, மே 23, 1926.